இந்த எலி இருக்குல்ல, இது என்ன பண்ணும்னா, வீட்டுக்குள்ள இருக்கிற மரஜாமான்லாம் கடிச்சு ஒண்ணும் இல்லாம பண்ணிடும். வயர கூட கடிச்சு ஒண்ணும் இல்லாம பண்ணிடும். ஆனா, அதே எலி ஒரு எலி பொறியில போய் மாட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கும். யாராவது நம்மள காப்பாத்த மாட்டாங்களா? யாராவது நம்மள காப்பாத்த மாட்டாங்களான்னு சொல்லி தேடிக்கிட்டே இருக்கும். மரஜாமான கடிச்சு ஓட்ட போட்ட எலிக்கு மரப்பொறிய கடிச்சு ஓட்ட போட்டு வெளியில வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிட போகுது? மூளை வேலை செய்யாது. ஏன்னா பயம், பதட்டம், டென்ஷன், மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு. நாமளும் அதே மாதிரி தான். சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மண்டை மூளை வேலை செய்யாது. யாராவது நம்மளை ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா? யாராவது நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களான்னு சொல்லிட்டு தேடி தேடி ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் சொல்யூஷன் நம்மக்கிட்ட தான் இருக்குது. பொறுமையாக யோசித்தோம் அப்படின்னா எல்லாத்துலேருந்து வெளியில் வந்துடலாம். அது மரப்பொறியாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் உடைச்சி வெளியில் வர்றதுக்கான சக்தி நம்மக்கிட்ட இருக்குது. புத்தியும் இருக்குது. செயல்படுத்தினா சரியாக செய்யலாம்.